வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் புதிதாக திறக்கப்பட்ட ஒரு சில விடுதிகளில் ஆன்லைன் முன்பதிவு சேவையை திருக்கோவில் நிர்வாகம் கொண்டு வந்துள்ளது. திருச்செந்தூர் முருகன் கோவிலின் அங்கீகரிக்கப்பட்ட இணையதளத்தில் அந்த விடுதிகளை நீங்கள் ஆன்லைனில் முன்பதிவு செஞ்சுக்கலாம். தற்பொழுது அந்த விடுதிகளை ஆன்லைனில் எப்படி முன்பதிவு பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ முழுசா பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆன்லைனில் முன்பதிவு செய்யக்கூடிய சேவையில் முதற்கட்டமாக 2 படுக்கை கொண்ட 20 ஏசி அறைகளும் 20 நான் ஏசி அறைகளும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த அறைகளை உங்களுடைய மொபைல் ஃபோன்ல இருந்து ஈஸியாக புக் பண்ணுறது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருச்செந்தூர் முருகன் கோவில் தேவஸ்தான விடுதிகளை ஆன்லைனில் எப்படி புக் பண்ணலான்னு, அதுவும் நம்ம மொபைல்ல இருந்தே எப்படி புக் பண்ணலான்னு பார்ப்போம். இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது உங்கள் மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய கூகுள் குரோமை ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுள் குரோம் ரெண்டு விதமாக யூஸ் ஆகும். ஒன்று வந்து மொபைல் வியூவில் யூஸ் பண்ணிக்கிறலாம், இல்லைன்னா டெஸ்க்டாப் வியூ, அதாவது கம்ப்யூட்டரில் நமக்கு சிஸ்டம் எப்படி தெரியுமோ அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கிறலாம். நம்ம வந்து யூடியூப் ஃபார்மெட்டில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுனால டெஸ்க்டாப் வியூவுக்கு எடுத்துக்கிறோம். ரைட் சைடு கார்னரில் இந்த டாட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கீழே டெஸ்க்டாப் வியூன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா டெஸ்க்டாப் வியூ வந்துடும். உங்களுடைய மொபைலில் ஆட்டோ ரொட்டேட் கொடுத்துட்டு ரொட்டேட் பண்ணிக்கோங்க. இப்போ தெரிகிறது தான் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்க்டாப் வியூ. இதில் நீங்கள் டைப் பண்ண வேண்டியது tiruchendurmurugan.tn.gov.in. இதை டைப் பண்ணிவிட்டு நீங்கள் சர்ச் கொடுங்க. நீங்கள் சர்ச் கொடுத்த உடனே ஸ்டார்டிங்கில் வரக்கூடிய முதல் இணையதளம் திருச்செந்தூர் முருகன் போட்டிருக்கா. இதுதான் திருச்செந்தூர் முருகன் கோவிலினுடைய அஃபிஷியல் இணையதளம். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் உள்ளே போயிடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சேவைகளுக்கான லிங்க்கும் இருக்கும். பூஜைகள், திருவிழாக்கள், திருக்கோவில் முன்பதிவு சேவைகள், நன்கொடை, முப்பரிமாண காட்சி, இப்படி எல்லா விதமான தகவல்களும் இதில் கிடைக்கும். இதில் நமக்கு தேவையான இது பார்த்திங்கன்னா திருக்கோவில் முன்பதிவு சேவைகள் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதற்கு அடுத்த பேஜில் வரக்கூடியது கட்டண மற்றும் நன்கொடை சேவைகள்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அனைத்து சேவைகள்னு இதில் அபிஷேக தரிசனம், அதாவது அபிஷேகம் விசேஷ நாட்களில் எவ்வளோ டிக்கெட் இருக்கும், அதே மாதிரி அபிஷேக பூஜை புக் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி ஒவ்வொரு பூஜையும் இதில் புக் பண்ணிக்கிறதுக்கு என்னென்னலாம் ஆன்லைனில் புக் பண்ணலாமோ அது எல்லாமே இதில் வந்துடும். இதில் நமக்கு கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா புதிதாக திறக்கப்பட்டுள்ள இந்த குகன் விடுதி 2 படுக்கை, குகன் விடுதி ஏசி 2 படுக்கை, கந்தவேல் விடுதி 2 படுக்கை, கந்தவேல் விடுதி ஏசி 2 படுக்கை, இந்த 4 விடுதிகள்லையுமே தற்பொழுது ஆன்லைன் முன்பதிவு போட்டிருக்காங்க, அதை கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ இதில் ஏதாவது ஒன்று புக் பண்ணுவோம். குகன் விடுதி 2 படுக்கை, இதை நம்ம கிளிக் பண்ணிப்போம்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்திற்கான கேலண்டர் ஓப்பன் ஆகும். இதில் இருக்கக்கூடிய தேதிகளில் ரெட் கலரில் இருக்கிறது ரூம் புக் ஆகிட்டுன்னு அர்த்தம். க்ரீன் கலரில் இருக்கிறது மட்டும்தான் ரூம் இருக்கக்கூடிய தேதி. இப்போ வந்து 19ஆம் தேதி தான் அவைலபிள் இருக்குது. 19ஆம் தேதி நம்ம கிளிக் பண்ணுறோன்னா நெக்ஸ்ட்டு கீழே போனீங்கன்னா உங்களுக்கு செயல், முன்பதிவு நேரம், மொத்த இலக்கு, இருப்பு அனுமதி சீட்டு, டிக்கெட் பெறுவதற்கு நிலுவையில் உள்ளது, கட்டணம் அப்படின்னு சொல்லி டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. செயலுக்கு கீழே முன்பதிவுங்கிற ஆப்ஷன் இருக்குது. இதில் முன்பதிவு நேரம் நமக்கு எந்த டேட்டில் வேணுமோ அந்த டேட்டு கொடுத்துருக்கோம். மொத்த இலக்கு மொத்தம் 10 ரூம் இருக்குது. அதில் வந்து இருப்பு அனுமதி சீட்டுன்னா இன்னும் 3 ரூம் தான் இருக்குது. பேலன்ஸ் 7 ரூம் புக் ஆகிட்டுன்னு அர்த்தம். கட்டணம் 500 ரூபா நான் ஏசிக்கு. நெக்ஸ்ட் வந்து முன்பதிவுன்னு கொடுத்துப்போம். முன்பதிவு கொடுத்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த அறைகளை முன்பதிவு செய்வதற்கான விண்ணப்பம் ஓப்பன் ஆயிரும். எல்லாமே தமிழில் தான் இருக்கும். இதில் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்துக்கோங்க. நாடு, நீங்கள் எந்த கண்ட்ரியோ அதை கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி மாநிலம், நீங்கள் எந்த மாநிலமோ அதை கொடுத்துக்கோங்க. மாவட்டம், நீங்கள் எந்த மாவட்டமோ அதை கொடுத்துக்கோங்க. பழைய கதவு எண், உங்களுடைய வீட்டு கதவு எண், இருப்பிடம், உங்களுடைய தெரு, கிராமம், நகரம், இது உங்களுடைய ஊர், அஞ்சல் குறியீடு, உங்களுடைய ஊரின் அஞ்சல் குறியீடு, மின்னஞ்சல், உங்களுக்கு இருக்கக்கூடிய இமெயில் அட்ரஸ் இதில் டைப் பண்ணிக்கோங்க. கைபேசி எண், உங்களுடைய கைபேசி எண்ணை இதில் டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டிவோட்டி டீட்டெயில்ஸ், அதாவது உங்களுடைய டீட்டெயில் கேட்கும். பெயர், உங்களுடைய பெயரை இதில் டைப் பண்ணிக்கோங்க அந்த பாக்ஸில். அடையாள வகை, இதில் வந்து கேட்டிங்கன்னா ஆதார் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆதார் அட்டைன்னு கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு சான்று எண்ணு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் ஆதார் எண்ணை டைப் பண்ணிக்கோங்க. அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாலினம், நீங்கள் என்ன பாலினமோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சேவை தொகை, மொத்த தொகையில் 500 ரூபா. அங்கீகார மதிப்பு, இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதற்கு ரைட் சைடில் இந்த கேபிட்டலில் YEU2V அப்படிங்கிற இது போட்டிருக்காங்களா, இது வந்து கேப்சான்னு சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் ஒரு ரோபோட்டா இல்லையா அப்படின்னு வெப்சைட் செக் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. இதை வந்து நீங்கள் இந்த அங்கீகார மதிப்புங்கிற பாக்ஸில் அது கேபிட்டலில் இருந்தால் கேபிட்டலில் டைப் பண்ணணும், ஸ்மாலில் இருந்தால் ஸ்மாலில் டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு சமர்ப்பிக்க அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கா, இதை கிளிக் பண்ணால் நெக்ஸ்ட் பேஜுக்கு போகும். இதில் இருக்கக்கூடிய விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் என்னென்னு பார்த்துருவோம். ரூம் புக் பண்ணுறவங்களுக்கு உண்டான விதிமுறைகள்: அசைவ உணவுகள், மது அருந்த அனுமதி இல்லை, புகைப்பிடிக்க அனுமதி இல்லை. காலை 7 மணி முதல் 8 மணிக்குள் பக்தர்கள் தங்கள் அறையினை பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ 18ஆம் தேதி நீங்கள் காலையில் ரூம் புக் பண்ணுறீங்க அப்படின்னா காலை 7 மணி முதல் 8 மணிக்குள்ளே அந்த ரூம் கீயை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நாங்கள் நேரில் விசாரித்தப்போ 18ஆம் தேதி காலையில் நீங்கள் 7 மணிக்கு ரூம் புக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா 19ஆம் தேதி காலை 6 மணி வரைக்கும் உங்களுக்கு ரூம் இருக்கும். அதாவது 24 மணி நேரம். அந்த நேரத்தில், அதாவது அதற்கு இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் எப்போனாலும் போய் ரூமில் செக்இன் பண்ணிக்கலாம். மறுநாள் அதிகாலை 6 மணிக்குள் அறையினை திருப்பி ஒப்படைக்க வேண்டும். அதாவது 24 மணி நேரம் தான். நீங்கள் 18ஆம் தேதி காலையில் ரூம் புக் பண்ணுறீங்கன்னா 19ஆம் தேதி காலையில் 6 மணி வரைக்கும் தான் ரூம் அவைலபிளாக இருக்கும். அதற்கு மேலே போச்சுன்னா உங்களுக்கு அடுத்த நாள் ரூம் டைம் ஆகும்.
முன்வைப்பு தொகையினை விடுதி அலுவலரிடம் செலுத்த வேண்டும். அதாவது ரூம் புக் பண்ணுறது நீங்கள் ஆன்லைனில் 500 ரூபா பே பண்ணி புக் பண்ணுறீங்க. அதே மாதிரி ரூம் செக்இன் பண்ணும்போது நீங்கள் அட்வான்ஸாக 500 ரூபா பே பண்ண வேண்டியது இருக்கும். இதை நீங்கள் ரூம் செக் அவுட் பண்ணும்போது கொடுத்துருவாங்க. அறைகளில் பழுது கண்டறியப்பட்டால் முன்வைப்பு தொகை பிடித்தம் செய்யப்படும். நீங்கள் ரூம் செக் அவுட் பண்ணும்போது உங்கள் ரூமை செக் பண்ணும்போது ஏதாவது டேமேஜ் ஆகிருந்ததுன்னா நீங்கள் கொடுத்த அட்வான்ஸில் இருந்து பிடிப்பாங்க. முன்பதிவு செய்த நபர் தங்கள் ஆதார் அடையாள அட்டை மற்றும் புகைப்பட அடையாள அட்டை காண்பித்து அறையினை பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் முன்பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ரூம் செக்இன் பண்ணும்போது உங்களுடைய ஆதார் அடையாள அட்டை இல்லை ஏதாவது ஒரு ஐடி கார்டை காட்டி ரூம் கீ வாங்கிக்கலாம். பதிவு தகவல்களில் முரண்பாடு இருப்பின் தங்கள் முன்பதிவினை ரத்து செய்ய அறை அலுவலருக்கு முழு அதிகாரம் உண்டு. நீங்கள் கொடுக்கக்கூடிய டீட்டெயில்ஸ், அதாவது ரூம் புக் பண்ணும்போது நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸும் நீங்கள் ஆதார் காட்டி ரூம் கீ வாங்கும்போது கொடுத்த டீட்டெயில்ஸும் வேறு மாதிரி இருந்தால் உங்கள் ரூமை கேன்சல் பண்ணிடுவாங்க. தனிநபர் மற்றும் திருமணமாகாத இணைகளுக்கு அறை ஒதுக்கீடு செய்து தரப்பட மாட்டாது. நீங்கள் சிங்கிள் பர்சனாக போனாலோ இல்லை ஜோடியாக, அதாவது கப்புள்ஸாக போனாலோ அது உங்களுக்கு அறை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் என்கொயரிஸ் ப்ளீஸ் காண்டாக்ட், இதில் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த நம்பருக்கு நாங்கள் கால் பண்ணி பார்த்தோம், நோ ரெஸ்பான்ஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா I agree அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு சமர்ப்பிக்கங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இதற்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து பேமெண்ட் மோடுக்கு போகும். நீங்கள் ஜிபே இல்லை ஃபோன்பே எதன் மூலமாகவோ நீங்கள் பேமெண்ட் பண்ணி நெக்ஸ்ட் வந்து நீங்கள் பேமெண்ட் முடிச்சதுக்கப்புறம் இதில் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ஸ்லிப் வரும். உங்களுடைய டீட்டெயில்ஸ் போட்டு அதை நீங்கள் பிரிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கோவில் சைட்டில் நீங்கள் ரூம் புக் பண்ணியிருக்கக்கூடிய ஆதாரம் அதுதான். அதை வந்து நீங்கள் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ரூம் செக்இன் பண்ண போகும்போது அதை அவங்களுக்கு காட்டினாலே போதும். என்ன மக்களே, திருச்செந்தூர் முருகன் கோவிலினுடைய அஃபிஷியல் இணையதளத்தில் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள இந்த அறைகள் ஆன்லைனில் எப்படி புக் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். திருச்செந்தூர் வரக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களும் ஆன்லைனில் இந்த அறைகள் முன்பதிவு பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இப்போ ஒரு நாள் ரூம் புக் பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ 18ஆம் தேதி ரூம் புக் பண்ணுறீங்கன்னா 19ஆம் தேதி காலையில் 6 மணி வரைக்கும் தான் உங்களுக்கு ரூம் அவைலபிலிட்டி உண்டு. ஒருவேளை நீங்கள் இன்னொரு நாளும் அந்த ரூம் சேர்த்து புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரூம் புக் பண்ணும்போதே சேர்த்து புக் பண்ணிடுங்க. ஏன்னா இங்கே வந்துட்டு நீங்கள் கேட்கும்போது அதே டேட்டில், ஐ மீன் இப்போ 19ஆம் தேதி நீங்கள் செக் அவுட் பண்ணுறீங்க, 19ஆம் தேதிக்கு அப்புறம் அவங்க இன்னொருத்தங்களுக்கு அதே ரூமை புக் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு அந்த அறை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. அதாவது நீங்கள் அந்த அறையினுடைய நேரத்தை நீட்டிக்க முடியாது. ஸோ வேறு அறைகள் இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். உங்களுக்கு அறைகள் முன்பதிவு பண்ணக்கூடிய அந்த வாய்ப்பு இல்லாமலும் போகலாம். அதனால தான் உங்களுக்கு இப்போ ஒரு 2 நாள் அறை தேவைப்படுது அப்படின்னா 2 நாளுக்கும் சேர்த்து புக் பண்ணிடுங்க. திருச்செந்தூர் வரக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். திருச்செந்தூரில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள இந்த விடுதிகளை ஆன்லைனில் எப்படி புக் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் திருச்செந்தூரில் புதிதாக திறக்கப்பட்ட அந்த விடுதிகள் எப்படி இருக்குன்னு அதுக்கு உள்ளேயே போய் நாம வீடியோ எடுக்க போகிறோம். ஸோ வீடியோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. தொடர்ந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. தினமும் திருச்செந்தூர் பற்றிய தகவல்களுடன் என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.